ஓம் சாய் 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 ஓம்.
அல்லாஹ் மாலிக். தீர்க்க முடியாத வியாதிகளும் பாபாவால் தீர்த்து வைக்கப்படும். பாபாவை மிஞ்சிய வைத்தியர் இல்லை. தீர்க்க முடியாத வியாதிகளும் பாபாவினுடைய தர்பாரில் தீர்த்து வைக்கப்படும். ஆகவே பாபாவின் மீது முழு நம்பிக்கை வையுங்கள். இங்குள்ள பக்கீர் உமது வியாதிகளையும் வலியையும் நிர்மூலமாக்கி விடுவார். கவலையை விடு என்று பாபா கூறியிருக்கிறார். சாயி தெய்வத்தினுடைய வாக்கு என்றுமே பொய்த்ததில்லை. யார் கைவிட்ட போதிலும் பாபா தனது பக்தனை கைவிடவே மாட்டார். அவரிடம் நம்பிக்கை வைப்பது இப்பொழுது மிக மிக அவசியம் ஆகிறது. அதாவது சாயியின் மீது நம்பிக்கை கொண்ட ஒருவனுக்கு எல்லா அற்புதங்களும் நிகழும் என்பதற்கு ஒரு உண்மை சாட்சி. பம்பாயை சார்ந்த கடைக்காரரான சங்கர்லால் கஷ்வாம் பட் ஒரு கால் ஊனமானவர். இவர் சாயி பாபாவின் மாயமான தெய்வீக சக்தியை பற்றி கேள்விப்பட்டு 1911 சீரடிக்கு வந்து சாஷ்டாங்க நமஸ்காரம் சமர்ப்பித்தார். அவரும் அருளாசி தந்தார். பிறகு தோணித்துறைக்கு போவதற்காக ஆற்று நீரில் கொஞ்சம் இறங்கி சங்கர்லால் நடக்கின்ற பொழுது தொய்ந்து செயலிழந்திருந்த இவருடைய கால் நரம்புகள் அனைத்தும் புத்துணர்வு பெற்று சகஜமாகிவிட இவரால் நிமிர்ந்து நெட்டை குத்தலாக நிற்க முடிந்தது. கால் ஊனமும் முழுமையாக குணமடைந்தது. 40 வருடங்களுக்கும் மேலாக ஷீரடியில் ஹோட்டல் ஒன்று நடத்தி வந்திருந்த அவருடைய மகள் வாதம் கண்டவள் என்றும் அதனால் அவளால் நடக்கவே முடியாது என்றும் சொல்லியிருக்கிறார். அவருடைய மகளை உடனே சாயி பாபாவின் சமாதிக்கு கொண்டு போய் அங்கேயே படுக்க வைத்துள்ளனர். ஒரு சில நிமிடங்களுக்கு உள்ளாகவே அந்த பெண் எழுந்து நடந்து கோயிலை சுற்றி வருவதை அனைவரும் பார்த்திருக்கிறார்கள். ஆச்சரியத்தில் அறையப்பட்டிருந்த அவளுடைய பெற்றவர்களுக்கு சாயி பாபா வந்து எழுந்து நடக்கச் சொன்னதாகவும் அவர் சொன்னபடியே செய்வதிலே அப்பொழுது தனக்கு எந்த சிரமமும் ஏற்படவில்லை என்றும் சொல்லியிருக்கிறாள் அந்த சிறுமி.
ஆக சாயியின் மீது அளவு கடந்த நம்பிக்கை கொண்ட ஒருவனுக்கு வாழ்க்கையில் எல்லா அற்புதங்களும் நிகழும். வழித்துணை சாயப்பா உங்கள் வாழ்வு முழுவதும் வந்து கொண்டே இருப்பார், வந்து கொண்டே இருப்பார். அல்லாஹ் மாலிக்.